Hi friends, welcome back to our channel bhuvi's Kitchen. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கிறோம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா லாஸ்ட் வீடியோட கண்டினியூஷன் தான். அதாவது தஞ்சாவூர் போயிருந்தோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். எதுக்காக போனோம் அப்படிங்கிற ரீசன் எல்லாமே நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்லியிருந்தேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ அதனுடைய கண்டினியூஷன் தான் இது. ஸோ இது பார்த்தீங்கன்னாக்கா எங்கள் பெரியப்பா வீடு. பெரியப்பா பெரியம்மா ரெண்டு பேருமே வந்துட்டு இப்போ கொஞ்சம் ரீசெண்டாக தான் இறந்தாங்க. அவங்க வீட்டுக்கு தான் போயிருந்தோம். இங்கே வந்து சின்ன அண்ணா இருக்கிறாங்க. மொத்தம் வந்து பெரியப்பாவுக்கு ரெண்டு பசங்க ஒரு பொண்ணு. அக்கா பெரியவங்க, அடுத்து வந்துட்டு ஒரு அண்ணா, இன்னொரு அண்ணா, ரெண்டு அண்ணா. ஸோ ரெண்டாவது அண்ணா வீட்டுக்கு தான் இங்கே அவங்க வந்து இங்கே தான் இருக்கிறாங்க. ஸோ அவங்க வீட்டுக்கு தான் போயிருந்தோம். வீடு பார்த்தீங்கன்னாக்கா இது எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் தஞ்சாவூர்ல வந்துட்டு ஒரு கிராம வில்லேஜ் தான். ரொம்ப வந்துட்டு காமாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இதெல்லாம் வந்துட்டு சின்ன வயசில் நாங்கள் இருந்த இடம் அந்த மாதிரிலாம். நான் வந்துட்டு இங்கே பிறந்து வளரலை. நான் பிறந்தது பார்த்தீங்கன்னாக்கா வேறு ஒரு இடம். இது வந்துட்டு அப்பா பிறந்த ஊர் எல்லாமே இதுதான். ஸோ இங்கே வந்துட்டு அவ்வளோவா நான் மோஸ்ட்லி போனதும் கிடையாது. இப்போ தான் வந்துட்டு ஒரு செகண்ட் டைம் இதான் வந்துட்டு போயிருக்கிறேன். ஸோ வீடு பார்த்தீங்கன்னாக்கா நல்லா சுற்றிலும் வீடு வேலி, அதுக்குள்ளே வந்துட்டு நிறைய மரம், தென்னை மரம், மாமரம், மாடு, ஆடு, கோழி அந்த மாதிரிலாம் நிறைய இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஃபுல் அண்ட் ஃபுல் நல்ல ஒரு வில்லேஜ் ஏரியா. ஸோ அங்கே இருந்துட்டு அடுத்த நாள் காலையில் பார்த்தீங்கன்னாக்கா கோயிலுக்கு வந்துட்டோம். இதுதான் வந்துட்டு எங்கள் அப்பா வீட்டு குலதெய்வ கோயில், எங்கள் அப்பாவோட குலதெய்வ கோயில். இவங்க தான் வந்துட்டு ரெண்டாவது அண்ணா. ஸோ அவங்க வீட்டுக்கு தான் போயிருந்தோம். எதுக்காக என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கோயில் வந்துட்டு பங்காளிங்க எல்லாரும் சேர்ந்து வந்துட்டு கெடா வெட்டி சாமி கும்பிட்றதா கூப்பிட்டுருந்தாங்க, சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்காக வந்துட்டு எங்களையும் அழைச்சிருந்தாங்க. பிறந்த பொண்ணு இல்லையா, அதனால் வந்துட்டு எங்களையும் அழைச்சிருந்தாங்க. ஸோ அதுக்காக போயிருந்தோம். அங்கே போயிட்டு வந்துட்டு நிறைய ரிலேட்டிவ்ஸ்லாம் வந்துட்டு அப்போ தான் வந்து நானுமே பார்க்குறேன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா வந்துட்டு அப்போலாம் வந்து ரொம்ப சின்ன பொண்ணு, நான் அந்தளவுக்கு யாரையும் பார்த்ததும் கிடையாது. மோஸ்ட்லி வந்துட்டு அப்பா வீட்டு சைடில் வந்துட்டு ரிலேட்டிவ்ஸ்லாம் எனக்கு கொஞ்சமாக தான் தெரியும். இவங்க தான் வந்துட்டு பெரிய அண்ணா. அவங்களுக்கு ஆப்போசிட்டில் பட்டு சாரி கட்டியிருக்காங்களே அவங்க வந்துட்டு அண்ணி, அவங்களோட ஒய்ஃபு. பக்கத்தில் வந்துட்டு இவங்க அம்மா, இன்னொருத்தவங்க வந்துட்டு ஒரு சிஸ்டர். அவங்களாம் வந்துட்டு எல்லாமே ரிலேட்டிவ்ஸ் தான். இப்போ தான் வந்துட்டு பார்க்குறேன்னு வச்சுக்கோங்களேன். ஓரளவு நமக்கு இப்போ தான் விவரம்லாம் தெரியுது இல்லையா, அதனால் வந்துட்டு இப்போ தான் யார் யார் என்ன அப்படிங்கிற டீட்டெயில்ஸுமே எனக்குமே இப்போ தான் தெரியுது. இவங்க தான் வந்துட்டு எங்கள் அக்கா லக்ஷ்மி அக்கா, அதாவது பெரியப்பாட பொண்ணு. இவங்க தான் ஃபஸ்ட்டு பொண்ணு. அடுத்து அந்த அண்ணா, அடுத்து ரெண்டாவது அண்ணா. ஸோ மூணு பேர் அவங்களுக்கு. ரொம்ப வருஷம் கழித்து இப்போ தான் பார்க்குறோம், அதான் உண்மை. ஃபஸ்ட்டு எங்கள் பெரியப்பா இறந்தும் போது போயிருந்தோம். இறந்து சாமி கும்பிட்றதுக்காக போயிருந்தோம். அப்போ தான் வந்துட்டு இந்த ரிலேட்டிவ்ஸ் வந்துட்டு கொஞ்சம் கனெக்ட் ஆச்சு. அதுக்கு முன்னாடி வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்தளவுக்கு எந்த ஒரு கனெக்டிவிட்டியுமே கிடையாது.
நமோ நமக ஏகதந்தாய ஓம் அர்த்திகயாய சத்தியர்த்தாய வெற்றிவே.
மார்னிங் ஏர்லியாகவே பார்த்தீங்கன்னாக்கா அபிஷேகம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு பூஜைக்கெலாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ கருவறைக்கு வெளியில் உள்ள சாமிக்கு வந்துட்டு பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உள்ளே வந்துட்டு காத்தையம்மன் சாமிக்கு வந்துட்டு பூஜை பண்ணாங்க. சாமி பேர் பார்த்தீங்கன்னாக்கா காத்தாயம்மன். தஞ்சாவூரில் இருக்குது, கோவிலூர் அப்படிங்கிற ஒரு ஊரில் இருக்குது. ஸோ நாங்கள் வந்து வருஷம் வருஷம் ஆடி நோம்பிக்கு வருவோம். அதாவது ஆடி திருவிழான்னு சொல்லுவாங்க, கடைசி திங்கக்கிழமை. அப்போ வந்துட்டு நல்லா ரொம்ப விசேஷமாக இருக்கும், பயங்கரமாக கூட்டமாக இருக்கும். ஸோ அப்போ தான் வந்துட்டு போயிடுவோம். நாங்கள் இவ்வளோ தூரம் நாங்கள் தஞ்சாவூர்லேருந்து இங்கே வந்து ஈரோட்டில் குடியிருந்தாலுமே நாங்கள் வந்துட்டு வருஷம் வருஷம் அங்கே வந்துட்டு போயிடுவோம். அப்பா அம்மா கூட வந்துட்டு நாங்கள் போய் சாமி கும்பிட்டுட்டு தான் வருவோம். இது பார்த்தீங்கன்னாக்கா பங்காளிங்க எல்லாரும் சேர்ந்து அவங்களே வந்துட்டு பூஜைக்கு ஏற்பாடு பண்ணி சாமி கும்பிடுறது. ஸோ இது வந்துட்டு கொஞ்சம் ஸ்பெஷலாக இருந்துச்சு. ஏன் அப்படின்னாக்கா நாங்கள் வந்துட்டு கூட்டத்தோட கூட்டமாக வந்த மாதிரி இருக்கும். அப்போ வந்துட்டு அடித்து பிடிச்சி நெருக்கி அர்ச்சனைக்கு இருக்கட்டும், மாவிளக்கு இருக்கட்டும், லைனில் நின்று எல்லாம் வாங்கி பண்ணி ரொம்ப அவசர அவசரமாக சாமி கும்பிட்டுட்டு போகணும், அந்த மாதிரி இருக்கும். இது பார்த்திங்கனாக்கா ரொம்ப ரிலாக்ஸாக பொறுமையாக நம்ம சாமி அப்படிங்கிற ஒரு ஒரு உரிமையோடு நம்ம இருப்போம் இல்லையா, பொறுமையாக நிதானமாக அந்த மாதிரி வந்துட்டு திருப்தியாக சாமி கும்பிட்டோம். காத்தையம்மனுக்கு பூஜை பண்ணி முடிச்சுட்டு வெளியில் வந்து பார்த்திங்கனாக்கா முனி இருக்கும். அங்கே தான் வந்துட்டு பூஜை பண்ணி அதுக்கு தான் வந்துட்டு கெடாலாம் வெட்ட போகிறாங்க. ஸோ அதுக்காக வந்துட்டு பூஜைக்காக நாங்கள் வந்துட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ அந்த கேப்பில் பார்த்தீங்கன்னாக்கா ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தோம். பெரிய அண்ணா, அண்ணி, அப்பா, அம்மா, அக்கா, அப்புறம் எங்கள் அத்தை, எங்கள் அக்கா எல்லாரோடையும் நின்று நாங்கள் வந்துட்டு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். இந்த இருக்கிறதுலே பார்த்தீங்கன்னாக்கா மொத்தம் ஏழு முனி. இதில் வந்துட்டு கடைசியாக இருக்கிறதா வந்துட்டு குழந்தை முனின்னு சொல்லுவாங்க. இதுதான் பார்த்தீங்கன்னாக்கா இருக்க இருக்க வளர்ந்துக்கிட்டே போச்சாமா, ரொம்ப பெருசாக இருக்கும். அந்த வளர விடாமல் வந்துட்டு கிராமத்தில் வந்துட்டு இந்த மரக்கான்னு சொல்லுவாங்க, நெல்லெல்லாம் வந்துட்டு அளந்து போடுவாங்க இல்லையா, அதை வச்சு வந்துட்டு கமத்து கொப்பரைன்னு சொல்லுவாங்க, எதோ கமத்து அதை வந்துட்டு வளர விடாமல் பண்ணாங்களாம். அந்த மாதிரி வந்துட்டு ஸ்டோரி சொல்லுவாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சதை நான் வந்துட்டு சொல்கிறேன். இங்கே வந்து கெடா வெட்டி சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் உள்ளே போயிட்டு பார்த்தீங்கன்னாக்கா இந்த பரிவட்டம் கட்டுறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி வந்துட்டு பெரியவங்க பங்காளிங்க எல்லாருக்குமே வந்துட்டு பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த டைமில் பார்த்தீங்கன்னாக்கா அப்பா வந்துட்டு டக்குன்னு கொஞ்சம் வெளியில் போயிட்டாங்க. ஸோ அதனால் வந்துட்டு அந்த இது வந்து கட்ட முடியல. ஸோ அது கட்ட முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப வருத்தமாகிடுச்சு. ஸோ அப்பா மேலேயே வந்துட்டு கோவமாக ரொம்ப கோவம் வந்துடுச்சு. எதுக்கு அதுக்குள்ளேயே வெளியில் போனீங்க, இந்த ஒரு சான்ஸ் வந்து கிடைக்குமா, இது வந்துட்டு எவ்வளோ பெரிய விஷயம், இதெல்லாம் ஒரு எவ்வளோ பெரிய மரியாதை, இதெல்லாம் வந்துட்டு விட்டுட்டு எப்படி வந்துட்டு டக்குன்னு வெளியில் போகிறதுக்கு என்ன அவசரம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கத்த ஆரம்பிச்சிட்டேன். ஸோ அது வந்துட்டு இருக்கிறதுலே ரொம்ப ஒரு பெரிய சான்ஸ் இல்லையா, அதை வந்துட்டு மிஸ் பண்ண ரொம்பவே எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. பாப்பா பார்த்திங்கன்னா ரொம்ப அழுதிட்டே இருந்தா. ஸோ அதனால் வந்துட்டு சாமி கிட்ட போட்டு அவளுக்கு வந்துட்டு துணூர் போட்டு விட்டாங்க. அடுத்து முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா நானும் என் ஹஸ்பண்டும் மறுபடியும் வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். ஸோ பார்க்குறதுக்கே ரொம்ப புதுசாக தான் இருக்கும். ரீசன் பார்த்தீங்கன்னாக்கா நான் கல்யாணம் பண்ணி ஒரு சிக்ஸ் மந்த்தில் ஒரு வேண்டுதல் வச்சுருந்தேன். இது மாதிரி வந்துட்டு என்னோடய மாங்கல்யத்தை வந்து காத்தையம்மன் கோயிலில் செலுத்திட்டு அங்கேருந்து வந்து தாலி கட்டிக்கிறதா நான் வந்து வேண்டுதல் வச்சுருந்தேன். ஸோ எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னாக்கா நானுமே பார்த்தீங்கன்னாக்கா கல்யாணம் பண்ண புதுசில் நிறைய ப்ராப்ளத்தை வந்துட்டு ஃபேஸ் பண்ணியிருக்கிறேன். ஸோ எல்லோரும் நினச்சிட்டு இருப்பாங்க கல்யாணம் ஆன புதுசில் வந்து எல்லாருமே ஹாப்பியாக இருக்கிறோம், சந்தோஷமாக இருக்கிறாங்க, நம்ம லைஃப் தான் இப்படிலாம் இருக்குது அப்படின்லாம் நினச்சிட்டு இருப்போம். அப்படிலாம் கிடையவே கிடையாதுங்க. எல்லாருடைய வாழ்க்கையிலுமே பார்த்தீங்கன்னாக்கா கஷ்ட நஷ்டம் துன்பங்கள் எல்லாமே வந்துட்டு இருக்க தான் செய்யும். அதையெல்லாம் ஓவர் கம் பண்ணி வர்றது தான் வந்துட்டு வாழ்க்கை அப்படிங்கிறது வந்து நம்ம லேட்டாக தான் புரிஞ்சுப்போம். ஸோ அந்த மாதிரி புரிஞ்சுக்கிறதுக்கே பார்த்தீங்கன்னாக்கா பல வருடங்கள் ஆக தான் செய்யும். ஸோ அதுக்குள்ளேயே வந்துட்டு எதுக்குமே வந்துட்டு அவசரப்படவே கூடாது. ஸோ எல்லாத்துலேயுமே பார்த்திங்கன்னா எந்த ஒரு இது விஷயமா இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், நம்ம ஏதாவது ஒரு விஷயங்கள் கற்றுக்கிறதா இருக்கட்டும், நம்ம வாழ்க்கையாக இருக்கட்டும், எல்லாமே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான். எல்லாமே வந்து நம்ம ஒரு அனுபவத்தின் மூலியமாக தான் வந்துட்டு நிறையவே கற்றுக்க முடியும். அந்த டைமில் பார்த்திங்கனாக்கா நிறைய பேர் நமக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த அட்வைஸ்லாம் நம்ம வந்துட்டு ஏற்றுக்கக்கூடிய மனநிலைமையில நம்ம இருக்கவே மாட்டோம். ஏன்னா ஏன்னா அந்த டைம்லலாம் வந்து நமக்கு வந்து எதுவுமே புரியவே புரியாது. யாராவது எதாவது பேசுனாங்கன்னா கூட நமக்கு வந்து கோபம் தான் வரும். ஸோ அந்த மாதிரிலாம் இருப்போம். ஸோ அந்த மாதிரி சூழ்நிலை பார்த்தீங்கன்னாக்கா யார் நல்லவங்க கெட்டவங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்ம வந்துட்டு ஒரு பிரச்சனை அப்படிங்கும்போது தான் வந்துட்டு நமக்கு யார் சப்போர்ட் பண்ணுறா, நம்ம கூட யார் நிற்கிறா, நமக்கு கடைசி வரைக்கும் யார் வரப்போகிறா அப்படிங்கிற ஒரு விஷயமும் வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்க முடியும். ஸோ கெட்டதுலேயும் ஒரு நல்லது நடக்குதும்பாங்களே, அதுவுமே இது ஒரு விஷயந்தான். ஸோ அதனால் வந்துட்டு யாருமே வந்துட்டு வருத்தப்படாதீங்க. நம்ம லைஃப் மட்டும் தான் இப்படிலாம் போயிட்டுருக்கு, நம்ம லைஃப் மட்டும் தான் கஷ்டத்தில் போயிட்டுருக்குது, எல்லாருமே சந்தோஷமாக இருக்காங்க அப்படின்னு மட்டும் நினச்சிடாதீங்க. ஸோ எல்லாருடைய வாழ்க்கையிலுமே வந்துட்டு எல்லா ப்ராப்ளம்ஸுமே இருக்கும். ஸோ நீங்கள் ஒவ்வொருத்தங்களும் ஃபேஸ் பண்ணுற எல்லா பிரச்சனையுமே பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொருத்தங்க லைஃப்லையுமே நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ அதையெல்லாம் வந்துட்டு மைண்டில் போட்டுக்காமல் எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணி வெளியில் வர்றது தான் வாழ்க்கை. ஸோ அதை வந்துட்டு நானுமே இப்போ தான் புரிஞ்சுக்கிட்டேன். ஸோ நீங்களுமே வந்துட்டு ஆனால் புரிஞ்சு கொஞ்சம் பொறுமையாக இருந்து இதுவும் கடந்து போகும் அப்படின்னு நினச்சி நம்ம வாழ்க்கையை ரன் பண்ணோம் அப்படின்னாக்கா நம்ம வாழ்க்கை நம்ம கையில் அப்படிங்கிறத வந்துட்டு நம்ம புரிஞ்சுக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம நாலு பேர்த்துக்கு அட்வைஸ் பண்ணலாம். ஸோ ஏன்னா எக்ஸ்பீரியன்ஸை நமக்கு கிடச்சிருக்கோம் இல்லையா? ஸோ நம்ம வந்துட்டு நாலு பேர்த்துக்கு அட்வைஸ் பண்ணலாம். ஸோ இது வந்துட்டு ஒரு சில நியூ மேரிட் கப்பிள், அப்புறம் வந்துட்டு என் வாழ்க்கை இப்படியே கஷ்டத்துலேயே போயிட்டுருக்கே அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக நான் வந்துட்டு சொல்லிக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு விஷயமா நினைக்கிறேன். நல்லதுன்னு நினச்சிங்கனாக்கா எடுத்துக்கோங்க, இல்லைனாக்கா இதை அப்படியே விட்டுருங்க.
இவங்க பார்த்தீங்கன்னாக்கா எங்கள் அப்பாவோட அக்கா பொண்ணு. ஸோ அவங்க அவங்க தங்கச்சி எல்லாமே வந்து அக்கா பொண்ணு தான். பசங்க எல்லாருமே வந்திருந்தாங்க. அவங்களுக்கு பிள்ளைங்களாம் இருப்பாங்க இல்லையா, பசங்க பொண்ணு அவங்களாம் வந்திருந்தாங்க. ஸோ எல்லாரையும் வந்துட்டு ரொம்ப வருஷம் கழிச்சு மீட் பண்ணுறோம். ஸோ எல்லாரையும் பார்த்ததுல உண்மையிலே ரொம்ப சந்தோஷம். அவங்கள்ட்டெல்லாம் பார்த்து பேசிட்டு நம்பர்லாம் வாங்கிட்டு வந்தோம். சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சக்கப்புறம் சமையலுமே பார்த்திங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. ஸோ கெடா வெட்டியிருந்தோம் இல்லையா, அதனால் வந்துட்டு கறி வந்து போட்டிருந்தாங்க. நல்லா திருப்தியாக சாப்பிட்டுட்டு அப்படியே வந்துட்டு கிளம்பிட்டோம். ஏன்னா ஈவினிங் ஊருக்கு போகணும் அப்படிங்கிறதுனால. வர்ற வழியில் பார்த்தீங்கன்னாக்கா ஆலமரம் இருந்துச்சு. ஸோ அதில் வந்துட்டு ஊஞ்சல்லாம் ஆடிட்டு இருந்தோம். ஸோ நான் வந்துட்டு சின்ன வயசில் இந்த மாதிரிலாம் ஆடி இருக்கிறேன். ஸோ அந்த ஞாபகம்லாம் அப்படியே வந்துருச்சு. ரொம்ப வருஷம் கழிச்சு ஆடுறதுனால ஒரு பயத்தோடயே ஆடிட்டு இருந்தோம். அந்தளவுக்குலாம் பர்ஃபெக்டாக வரல. ஸோ சும்மா ஒரு என்ஜாய்மெண்ட்டுக்கு பண்ணிவிட்டு அப்புறம் அனுஸ்ரீக்கு என் அக்கா பொண்ணுக்கெலாம் ரொம்ப அதெல்லாம் வந்து புதுசு, இப்போ தான் ஆலமரத்தையே பார்க்குறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேஜில் இருந்தாங்க.
அவங்களுக்குமே பார்த்திங்கன்னா இது ஒரு நியூ எக்ஸ்பீரியன்ஸாக தான் இருந்துச்சு. ஸோ செம்மையாக வந்துட்டு என்ஜாய் பண்ணாங்க. ஆடவும் தெரியாமல்
ஆடிக்கிட்டு விளையாண்டுக்கிட்டு காமெடியெலாம் பண்ணிக்கிட்டு ஸோ நல்லாவே வந்துட்டு சூப்பராக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ விளையாண்டு முடிச்சுட்டு அந்த அன்றைக்கி ஈவினிங்கே பார்த்தீங்கன்னாக்கா ஊருக்கு கிளம்பிட்டோம். ஸோ ஈவினிங் பார்த்தீங்கன்னாக்கா ட்ரெயின் இருந்துச்சு. ஸோ அதுக்கே வந்துட்டு எல்லாம் கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்துட்டு இதோட நான் முடிச்சுக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் யூஸ்ஃபுல்லாகவும் என்டர்டெயின்மெண்ட்டாகவும் ஒரு சிலருக்கு அவங்களுடைய மனசுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினச்சிங்கனாக்கா லைக் பண்ணுங்கள், உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இதே மாதிரி மோர் வீடியோஸ்க்கு நம்ம புவிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே இருக்கக்கூடிய ஆளுங்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு ஒன்று ஒன்று நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ இதே மாதிரி வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீண்டும் சந்திக்கிறேன். நான் then take care, tata, bye bye.